நாம் எல்லோருமே இன்று வாழக்கூடிய வாழ்க்கையில் எத்தனையோ சிக்கல்களை சந்திக்க நேருகின்றது. சந்திக்காதவர்கள் எவரும் இல்லை என்றே சொல்லலாம். அதுபோன்று சில சந்தர்ப்பங்கள் மிகுந்த சிக்கல்கள் ஆகிவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே குரு வழிகாட்டுகின்றார்கள். அகஸ்தியன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் பூமியிலே வாழ்ந்தான். முதல் மனிதன் விண் சென்றான். அவ்வாறு அக்காலத்தில் வாழ்ந்த அகஸ்தியன் தாய் கருவில் இருக்கும் பொழுது பெற்ற பச்சிலை மூலிகைகளின் மணங்கள் நாங்கள் பெற வேண்டும். எங்கள் உடல் முழுவதும் அது படர வேண்டும். எங்கள் ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற வேண்டும் என்று உங்களுக்குள் உபதேச வாயிலாக பதிவு செய்ததை நினைவு கொண்டு வந்து அதை உங்களுக்குள் சேர்த்து உமிழ்நீருடன் கலக்கப்பட்டு ஆகாரத்துடன் கலக்கச் செய்து இரத்த நாளங்களிலே கலக்கச் செய்யுங்கள். அது சிக்கல் வரும்பொழுது அகஸ்தியன் பெற்ற மூலிகை மணங்களை பெறும்படி சொல்லுகின்றார். அதற்கு பின் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும். அகஸ்தியன் அவன் பெற்ற அதாவது சர்வ தோஷங்களையும் நீக்கிடும், சர்வ பிணிகளையும் நீக்கிடும் அந்த பச்சிலை மூலிகைகளின் மணங்கள் நாங்கள் பெற வேண்டும் என்று சிறிது நேரம் ஏங்கி தியானியுங்கள். இவ்வாறு தியானிக்கும் பொழுது உடலிலே நோய்வாய்ப்பட்டவர்கள் இருந்தால் இந்த உணர்வுகள் உடலுக்குள் கலந்த பின் உடலில் வலி கூட சிறிது அதிகமாகலாம். ஏனென்றால் உயர்ந்த சக்திகளை எடுக்க விடாது அந்த அணுக்கள் தடுக்கும். ஆனாலும் மீண்டும் அகஸ்தியன் பால் நினைவை செலுத்தி அகஸ்தியனை எண்ணி ஏங்கி எங்கள் உடலில் அகஸ்தியன் பெற்ற நஞ்சை வெல்லக்கூடிய சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா, எங்கள் இரத்த நாளங்களிலே அகஸ்தியன் பெற்ற மூலிகை மணங்கள் படர வேண்டும், எங்கள் உடல் முழுவதும் அகஸ்தியன் பெற்ற மூலிகைகள் அந்த சக்திகள் படர வேண்டும், எங்கள் உடலிலே நல்ல அணுக்களாக மாற வேண்டும் என்று நாம் மீண்டும் மீண்டும் ஏங்கி தியானிக்க வேண்டும். குறிப்பாக எம்மா எப்பா என்று வேதனையாக எண்ணுவதற்கு மாறாக அகஸ்தியன் பெற்ற பச்சிலை மணங்கள் பெற வேண்டும் என்று எண்ணினால் நல்ல அணுக்களாக மாறுகின்றது. இருந்தாலும் எப்படித்தான் நாம் இந்த வாழ்க்கையிலே வாழ்ந்தாலும் குறுகிய காலமே தான் வாழ்கின்றோம். சிறிது காலம்தான் நாம் இருக்க முடிகின்றது. அதற்குள் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை அகஸ்தியன் பெற்ற தீமை நீக்கிய உணர்வுகளை நமக்குள் சேர்த்து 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 இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை அடைய வேண்டும். அதற்குத்தான் இந்த மார்க்கங்களை எல்லாம் உங்களுக்கு தெளிவாக்குவது. நான் சம்பாதித்தேன், எல்லாம் சேர்த்தேன், ஆனால் குடும்பத்தில் என் பையன் நாளை என்ன செய்வான்? நான் தொழில் செய்யும் இடத்திலே ஏமாற்றி கொண்டுள்ளார்களே, நாளை என்ன ஆகுமோ என்று இதையெல்லாம் எண்ணி எடுத்துவிட்டால் அவன் உடலிலே விளைந்த ஏமாற்றும் உணர்வு நமக்குள் நோயாக மாறி இறந்த பின் எவன் ஏமாற்றினான் என்று எண்ணினோமோ அவன் உடலுக்குள் தான் நாம் செல்ல முடியும். மீண்டும் பிறவிக்குத்தான் உடலுக்குள்ளே தான் வருகின்றோம். ஆக நாம் விண் செல்லும் உணர்வுகளை இழந்து விடுகின்றோம். ஆகவே ஒவ்வொரு நொடியிலும் வாழ்க்கையில் எப்பொழுது சிரமம் என்று வந்தாலும் கொடுத்த பயிற்சி பிரகாரம் அகஸ்தியன் பெற்ற மூலிகை மணங்களை சேர்த்து பாருங்கள். எத்தகைய துயரம் வந்தாலும் இதை மாற்றிக்கொள்ள முடியும். எதனையும் பற்றி எண்ணி இப்படி ஆகிவிட்டதே என்று சிந்தனை செய்ய வேண்டியதில்லை. அருளை பெறுவேன், இருளை நீக்குவேன், துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறுவேன், என் இரத்த நாளங்களிலே அந்த பேரருள் பேரொளியை கலக்கச் செய்வேன், என் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மாக்கள் ஜீவாணுக்கள் அந்த அருள் சக்தியை பெறும்படி செய்வேன் என்று எண்ணுங்கள். அதே சமயத்தில் அகஸ்தியன் தன் வாழ்நாளிலே பல விஷத்தன்மைகளை எல்லாம் ஒடுக்கினான். அந்த உணர்வுகளை தனக்குள் வலிமை மிக்கதாக உருவாக்கி கொண்டான். அவன் உடலிலிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வுகளும் இங்கே பரவி உள்ளது. இதையெல்லாம் உங்களுக்குள் ஆழமாக மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றோம். பதிவு செய்வதை நீங்கள் மீண்டும் நினைவு கொண்டு வந்து எண்ணத்தால் கவர முடியும். அகஸ்தியன் பெற்ற நஞ்சினை வென்றிட்ட அந்த அருள்சக்தி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்களை திறந்தே ஏங்குங்கள். உயிரான ஈசனிடம் வேண்டுங்கள். இப்பொழுது உங்கள் வாயிலே உமிழ்நீர்கள் சுவைமிக்கதாக பச்சிலைகள் மனம் கலந்ததாக சுரந்து உங்கள் உடல் முழுவதும் பரவும். உங்கள் ஆகாரத்துடன் கலக்கப்படுகின்றது, இரத்தத்திலே கலக்கின்றது. உடலுக்குள் விஷத்தன்மையை மாற்றும் சக்தியாக நீங்கள் பெறுகின்றீர்கள். என்றால் இந்த சக்திகள் அனைத்துமே காற்றிலே ஒன்று. உங்களால் அதை எடுத்து வளர்த்து கொள்ள முடியும். அதற்குத்தான் இந்த பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கின்றேன் என்று ஏற்கனவே சொன்னது போன்று எத்தகைய சிக்கல்கள் வந்தாலும் அகஸ்தியன்பால் நினைவை செலுத்தி அகஸ்தியன் பெற்ற நஞ்சினை வென்றிடும் மூலிகைகளின் மணங்களும் பச்சிலை வாசனைகளும் அருள் தாவர சக்திகளும் குரு அருளால் மாமகரிஷி ஈஸ்வராய குருவின் அருளால் எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா என்று திரும்ப திரும்ப நஞ்சை வெல்லக்கூடிய இந்த சக்திகளை எண்ணி நம் உடலுக்குள் சேர்ப்பித்து சிக்கல்களிலிருந்து விடுபட முடியும், தொல்லைகளிலிருந்து நாம் விடுபட முடியும். அதனை வாக்காக ஒரு பயிற்சியாக இதிலே நமக்கு குருநாதர் கொடுக்கின்றார்கள்.